கதகளு கதகளு நிஜமான கதகளு, சுவையோடு சுகமாக உருவான கதகளு.
குட்டி ஸ்டோரியோட வாசிக்கலாம்வாங்க பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் penguin and pinecone, a friendship story. இந்த கதையை எழுதினவங்க சலீனா யூன். கதைக்குள்ளே போகலாமா? ஒரு நாள் ஒரு பென்குயின் நடந்து போயிட்டு இருக்கும்போது வித்தியாசமான ஒரு பொருளை பார்த்துச்சு. என்ன இது அப்படின்னு யோசிச்சுட்டே அது பக்கமாக போச்சு. இது இவ்வளோ ப்ரௌனாக இருக்கே, இது கண்டிப்பாக பனிக்கட்டி இல்லை, இது ரொம்ப ஹார்டாக இருக்குது, சாப்பிட்ற மாதிரியான பொருளும் இல்லை, ஏதாவது பறவையோட முட்டையானா இவ்வளோ முள்ளு முள்ளாக இருக்கே, இது முட்டையாகவும் இருக்க முடியாது. ஆனால் இதை தொட்டு பார்த்தா இவ்வளோ ஜில்லுன்னு இருக்குது. சரி, நீ எதுவாக இருந்தாலும் இவ்வளோ குளிர் நல்லதில்லை அப்படின்னு சொல்லிட்டு பென்குயின் என்ன பண்ணுச்சு தெரியுமா? அது கண்டுபிடிச்ச அந்த புது பொருளுக்காக ஷால் தச்சு போத்தி விட்டது. அது மட்டும் இல்லை, அந்த புது பொருளை தன்னோட புது நண்பனாகவும் அது ஏற்றுக்குச்சு. அதை தூக்கி போட்டு விளையாடுறது, உருட்டி விடுறது அப்படின்னு அதோடவே நாள் பூரா நேரம் செலவழிச்சுது. அப்போ அவங்க தாத்தா கிட்ட போய் ஒரு நாள் அந்த பொருளை காட்டி, இதுக்கு என்ன பிரச்சனையாக இருக்கும் சொல்லுங்க தாத்தா அப்படின்னு கேட்டுச்சு. இதுவா, இது பைன்கோன், இது இந்த மாதிரி குளிர் பிரதேசத்தில் வளர்றதில்ல, இது தூரமாக அங்கே தெரியுதுல்ல, அந்த காட்டில் இருக்க வேண்டியது, இந்த மாதிரி பனி பிரதேசத்தில் இதால் வாழ முடியாது அப்படின்னு சொன்னார். பென்குயினுக்கு அந்த பைன்கோனை பார்க்க ரொம்ப பாவமாக இருந்துச்சு. சரி, நான் எப்படியாவது உன்னை உங்கள் வீட்டில் கொண்டு போய் சேர்த்துட்றேன் அப்படின்னு முடிவெடுத்து அந்த காட்டுக்கு போகிறதுக்கு தேவையான ஏற்பாடுகள் எல்லாம் செஞ்சுச்சு. ஆனால் அந்த பனிக்காலத்தில் காற்று வேகமாக அடிக்கவே பென்குயினால் முன்னகர்ந்து போகவே முடியல. ரொம்ப கஷ்டப்பட்டு அதோட வண்டியை இழுத்துட்டு முன்னாடி நடந்து போயிட்டு இருந்துச்சு. கடைசியாக அது தேடி வந்த காட்டுக்கு வந்துருச்சு. அது பைன்கோன் கிட்ட இப்போ சொல்லிச்சு, இங்கே பாத்தியா, உன்னோட வீட்டுக்கு நம்ம வந்துட்டோம் அப்படின்னு. அந்த காட்டுக்கு வந்ததும் அந்த பைன்கோன் அங்கே பத்திரமா வச்சுட்டு சுற்றி கொஞ்சம் கூழாங்கல்லை வச்சு அந்த பைன்கோனுக்கு பாய் சொல்லிட்டு பென்குயின் கிளம்பிச்சு. ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் இன்னமும் அது எப்பெல்லாம் தைக்கிதோ அப்பெல்லாம் பைன்கோன் ஞாபகம் பென்குயினுக்கு வந்துட்டே இருந்துச்சு. கொஞ்ச நாள் கழித்து என்ன பண்ணலான்னு பென்குயின் யோசிச்சுது. ஒருவேளை இப்போ அந்த பைன்கோன் நான் கண்டுபிடிச்சதை விட இன்னும் பெருசாக இருக்குமோ அப்படின்னு பலவித யோசனைகள் அதுக்கு தோணிட்டே இருந்துச்சு. சரி, எப்படி தான் இருக்கு அந்த பைன்கோன்னு போய் பார்த்துட்டு தான் வந்துருவோமே அப்படின்னு அந்த பைன்கோனை பார்க்கறதுக்காக பென்குயின் திரும்பவும் கிளம்பி போச்சு.
அந்த காட்டுக்கு போய் பார்த்தா அது பைன்கோனை வச்ச இடத்துல பெருசாக ஒரு பைன் மரம் வளர்ந்துருந்தது. அதை பார்த்ததும் பென்குயின் அது தன்னோட பைன்கோன் தானே அடையாளம் கண்டுபிடிச்சிருச்சு. அதுக்கப்புறம் பென்குயினும் பைன்கோனும் சேர்ந்து கொஞ்ச நேரம் விளையாடினாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பென்குயின் வீட்டுக்கு கிளம்பும்போது பைன் மரம் ரொம்ப சோகமாயிடுச்சு. இந்த மாதிரியான ஒரு காட்டில் என்னால் வாழ முடியாது அப்படின்னு பென்குயின் சொல்லிட்டு பைன்கோனுக்கு பாய் சொல்லிட்டு கிளம்பிச்சு. திரும்ப வரும்போது அந்த பைன் மரத்துலேருந்து நிறைய பைன்கோன் அந்த பென்குயின் எடுத்துகிட்டு வந்தது. அவங்க ரெண்டு பேரும் எவ்வளவு தூரமாக இருந்தாலும் அவங்களோட நட்பு ரொம்ப ஆழமானது. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அந்த பென்குயின் வளர்ந்து பெருசாகிடுச்சு. அப்பப்போ அதோட நண்பனை பார்த்துட்டு வரும்போது அது எடுத்துகிட்டு வந்த பைன்கோன்லாம் இப்போ என்னாச்சு தெரியுமா? இதோ பாருங்க, அந்த பைன்கோனெல்லாம் வளர்ந்து நிறைய பைன் மரங்கள் அந்த காடு முழுக்க வளர ஆரம்பிச்சிருச்சு. திரும்பவும் இன்னொரு கதையோட வாசிக்கலாம் வாங்க பகுதியில் நான் உங்களை சந்திக்கிறேன்.